வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நம்ம ஜிஎஸ்எம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக் அக்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கேட்ட ஒரு பாரம்பரியமான வாகனம். இந்த வாகனம் பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 1999 இந்த மாடல் லான்ச் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் மட்டுமே விற்கப்பட்டிருக்குங்க. 25 வருடமாக மார்க்கெட்டில் இருக்கிற இந்த வாகனம் பல குடும்பங்களோட செல்ல பிள்ளையாக மாறி இங்கே இன்னைக்கு தேதியில் நீங்கள் சேல்ஸ் சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா டாப் 10 நம்பர்ஸில் கண்டிப்பாக டாப் 5க்குள்ளே இந்த வாகனம் இருக்கும். யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு டவுட்ஸே வேணாம். நம்ம ஊர் செல்ல பையன் தாங்க வேகனார், டால்பாய், வளர்ந்த பையன். ஸோ இவனோட விமர்சனம் தான் டீட்டெயில்டாக நீங்கள் பார்க்க போகிறோம். இவ்வளோ பேர் ஏன் இந்த வாகனத்தை ப்ரிஃபர் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ பிரதானமாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இறங்க தாராளமாக இடம், அப்புறம் நல்ல ஹைட்டாக இருக்கலாம், உட்காந்து போகிறப்ப நல்ல கம்ஃபர்டபுளாக நம்மளால் உட்காந்து போக முடியும். இன்னொன்று லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட், அது கூடவே fuel economy. So fuel economy பற்றி நான் கண்டிப்பாக என்ஜின் பற்றி பேசுகிறப்ப சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லா ஃபேக்டர்ஸும் சேர்ந்து கூட மாருதியோட பிராண்ட் ரிலையபிலிட்டி இருக்கிறனால இந்த வேகனார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்களோட ப்ரிஃபர்டு சாய்ஸாக இருக்குது. ஸோ விலை அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற மொத்த காசையும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதில் கார் வாங்குறப்ப நம்ம போடுறோம். ஒரு 20,000 ரூபா சம்பாதிக்கிறோம்னா ஒரு 5,000த்துலேருந்து 8,000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐ கட்டுற சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இருக்குது. எடுத்த இஎம்ஐ கட்டி எடுக்கிறாங்க. ஸோ அப்படின்னு பார்க்குறப்போ இந்த வாகனத்தோட விலை அப்படின்றது எப்பவுமே முக்கியம் ஒரு காருக்கு. பேஸ் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 lakhs on road pricing start ஆகுது. உங்களுக்கு டாப் அண்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 8.72 lakhs வரைக்குமே வருது. உங்களுக்கு LXI, VXI இந்த வேரியண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் என்ஜின் கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் வந்து டாப் அண்ட் மாடல் போகிறப்போ 1.2 லிட்டர் K12N series இன்ஜினும் கிடைக்குது. சரி, சேஃப்டி, ஒரு வாகனத்துக்கு சேஃப்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். இங்கே இந்த வேகனாருக்கு சேஃப்டி அப்படின்னு பார்க்குறப்போ ஸ்ட்ரக்சரல் வைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 4th gen Heartect platform base பண்ணி தான் டெவலப் செஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. ஆவரேஜ் அட் it best அப்படின்ற மாதிரி தான் அந்த ஸ்ட்ரக்சரை பொறுத்து நம்ம சொல்ல முடியும். சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு dual airbags, ABS, EBD, electronic stability program, hill hold இது எல்லாமே பிரதானமாக கொடுத்துருக்காங்க. கர்வ் வெயிட் அப்படின்னு பார்க்குறப்போ 810 கிலோலேருந்து 850 கிலோகிராம் அக்ராஸ் the variant வந்து இருக்குங்க. டைமென்ஷன் அப்படின்னு பார்க்குறப்போ இவன் நல்லா வளர்ந்த பையங்க. இந்த வளர்ந்த பையனோட ஹைட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 1675 mm இருக்குது. வீல் பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2345 mm கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்ல ஒரு பெஸ்ட் இன் கிளாஸாக இந்த வேகனர் வாகனத்துக்கு இருக்கு. வீடியோக்குள்ள ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நம்ம GS automotive சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு மேசிவான மோட்டிவேஷனை கொடுக்கும். இன்னைக்கு நமக்கு இந்த வேகனாரை ரிவ்யூ கொடுத்து சப்போர்ட் பண்ண Sri city Maruti auto showroom ஈரோடுக்கு ஒரு மிகப்பெரிய ஷவுட் அவுட் கொடுத்துடலாம். அவங்க தான் த்ரூ அவுட் எனி மாருதி நிறுவன கார்களை நமக்கு ரிவ்யூக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ண போறாங்க. இங்க என்ஜின் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு 1.2 litre 4 cylinder natural aspirated engine. இது வந்து K12N அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதோட பவர் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்குறப்போ 88.5 bhp பவரும், உங்களுக்கு டார்க் அப்படின்னு பார்க்குறப்போ 113 nm கிடைக்கும். இந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா 6000 RPMல தான் கிடைக்கும். இந்த டார்க் அப்படின்றப்ப 4400 RPMலேயே கிடைக்குது. இதுலேயே இன்னொரு என்ஜினும் கிடைக்குது. அதாவது பேஸ் மாடல்ஸ்லாம் நீங்கள் போகிறப்போ 1 litre natural aspirated 3 cylinder engine கொடுப்பாங்க. அதோட பவர் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 65.7 BHPங்க. அது வந்து உங்களுக்கு 5500 RPMல கிடைக்குது. டார்க் அப்படின்னு பார்க்குறப்ப 89 NMங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 RPMல கிடைக்குதுங்க. மைலேஜ் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த 1 லிட்டர் என்ஜின் நீங்கள் போனீங்கன்னா 22+ அப்படின்றது கேரண்டீடாக கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி எடுத்தீங்கன்னா 34 அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. 30+ அப்படின்றது ரியல் டைமில் கிடைக்குதுங்க. இதுலேயே இந்த 1.2 litre engine top of the லைனில் கிடைக்கக்கூடிய 1.2 லிட்டர் போகிறப்போ நமக்கு 20+ அப்படின்றது மேனுவல்லையும், ஏஎம்டிலாம் போகிறப்போ ஒரு 22+உம் கிடைக்குது. என்ஜின் ரிஃபைண்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சொல்லவே வேண்டாங்க. இந்த என்ஜினை பொறுத்த வரைக்கும் இந்த 1.2 litre K12N 4 cylinder செம்ம ரிஃபைண்டாக இருக்குது. 3 சிலிண்டர் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டான ஒரு வைப்ரேஷன், அந்த நாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக ஒரு துளி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த என்ஜினை பொறுத்த வரைக்கும் நீட்லி பேக்டான என்ஜின் பேவான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் லேஅவுட்டில் தான் போயிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் எதுவும் கிடைக்கல, ஒரு பேசிக் செட்டப்பில் தான் இருக்குது. நான் என்ஜினை வந்து ரேவ் பண்ணி காமிக்கிறேன், ஸோ that இந்த என்ஜினோட நாய்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ண முடியும். ஓகே கவின். ஸோ என்ஜினோட ரேவ் நோட் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செம்ம ரிஃபைண்டாக இருக்குங்க. வைப்ரேஷன்ஸ்லாம் எங்கேயுமே ஃபெல்ட் ஆகலாம், நீட்டாக மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இன்சுலேஷன் மட்டும் கீழே கொடுத்தா நல்லா இருக்கும். மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இன்சுலேஷன்ல எதுவும் கொடுக்கல. ஸோ ரிஃபைண்டாக இருக்குன்னு விட்டாங்களான்னு தெரியல. பட் கொடுத்துருந்தா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சைலண்டாக இருக்கும் உள்ள கேபின்குள்ள. வாகனத்தோட தோற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போனட்டோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு ஸ்லோப்பிங்கான ஒரு போனட் தான் கொடுத்துருக்காங்க. 2 மசில் லைன் கிடைக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க. டிசைன் பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸி நேச்சரில் தான் போயிருக்காங்க. ஹெட்லாம்ப் கிளஸ்டர் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து இது top of the line variant தான். உங்களுக்கு ஒரு ஹாலஜனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹாலஜன் பல்ப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இண்டிகேட்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜன் பல்பில் தான் இருக்குது. ஃபாக் லேம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு கீழே வந்து ஒரு ஹாலஜன் பல்பில் தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிச்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குங்க. கிரில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமலான ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரோம் லைனு, சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சுசுகியோட பேட்சிங், அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல போட்டிருக்காங்க. ஆடாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வைடான ஆடாம் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு 165 mm கொடுத்துருக்காங்க. ஸோ சிட்டி ஸ்கர்ட்ஸ்க்கு ஓகேவா தாங்க இருக்கும். ஏன்னா பிரதானமாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி ஸ்கர்ட்ஸில் ஓட்டக்கூடிய வாகனம் தான். வாகனத்தோட சைட் ப்ரொஃபைல் இந்த புறம் வந்தோடனே நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து எப்போவுமே பேனல் கேப்ஸை பற்றி பேசுவோம். பேனல் கேப்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போயிருக்கு. ஸோ ஓகேவாக மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஃபெண்டர்ஸோட குவாலிட்டிலாம் வந்து நல்லா தான் இருக்குது. பேனல்ஸ்லாம் வந்து ஃப்ளக்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டோர்ஸில் ஃப்ளக்ஸ் இருக்குது. பட் வந்து போனட்லையாக இருக்கட்டும், சைடில் இந்த ஃபெண்டராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தான் போட்டிருக்காங்க. எக்ஸ்டீரியர் ஷீட் மெட்டல் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரக்சர் நான் ஆல்ரெடி சொன்னது தான் உங்களுக்கு ஆவரேஜ் பெஸ்ட்டாக தான் இருக்குது. லைனர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் லைனர். லைனர்னு நான் சொல்லும் போது நிறைய பேர் என்னென்னு கேட்டீங்க, இந்த டயருக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல பிளாஸ்டிக்கில் இல்லை கிளாத்தில் போட்டிருப்பாங்க, அதுதான் லைனர்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்விகேஜ் கொஞ்சம் பெட்டராக கண்டெயின் ஆகுங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து பிளாஸ்டிக் லைனர் கிடைக்குது. ரியரில் நான் பார்த்துறேன், ரியரில் லைனர் கொடுக்கலங்க, ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு காஸ்ட் கட்டிங் நம்மளால பார்க்க முடியுது. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் 165 70 R14ங்க. எம்ஆர்எஃப்ல உங்களுக்கு ZVTV tyres தான் போட்டிருக்காங்க. எக்கோட்ரெக் யூனிட் தான் கிடைக்குது. ஒரு பிளாக் அவுட் அலைஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம். ஸோ அப்படியே சஸ்பென்ஷன் அப்படின்றத பற்றி பேசணும்னா மேக்பர்சன் ஸ்டட் வந்து ஃப்ரண்ட்லையும் ரியரில் வந்து டார்ஷன் பீமுங்க, ரெண்டுமே காயில் ஸ்ப்ரிங்கோட கிடைக்குது. பிரேக்ஸ் ஃப்ரண்ட்ல டிஸ்க் பிரேக்குங்க, ரியரில் வந்து ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. மிரர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எலக்ட்ரானிக்லி அட்ஜஸ்டபிள் அண்ட் ஃபோல்டபுளாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு கம்ப்ளீட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் அவுட் பண்ணிருக்காங்க, பிளாக் ட்ரீட்மெண்ட் டியூவல் டோன் அப்படின்றனால இண்டிகேட்டர்ஸ் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் வந்து இங்கே மவுண்ட் ஆயிருக்கு. இங்கே வருவோம். பின்னாடி டோரோட தட் ஓகேவா இருக்குங்க. விண்டோ ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வைடான விண்டோ ஏரியா. இந்த சி பில்லர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்துருச்சு. அது கொஞ்சம் பின்னாடி போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். உள்ள உட்காந்துருக்கவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும். ஷோல்டர் லைன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ஃபெண்டர்லேருந்து அப்படியே த்ரூ அவுட் இங்கே ஒரு லைன் இப்படி ரன் ஆகுது. அதே மாதிரி இங்கே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஷோல்டர் லைன் ரன் ஆகுது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டலில் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 32 லிட்டருங்க. பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் சிஎன்ஜி போனீங்கன்னா உங்களுக்கு 60 லிட்டர்ஸ் டேங்க் கெப்பாசிட்டி கொடுக்குறாங்க. ரியர் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்ப ஃபர்ஸ்ட் வந்து டெய்லாம்ஸை பற்றி பேசிடுவோம். ஹாலஜன் டெய்லாம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெர்டிகல் ஸ்லாட்டில் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பரான வைப்பர் அண்ட் டீஃபாகர் கிடைக்குது, வாஷர் கொடுத்துருக்காங்க. ஹை மவுண்டட் ஸ்டாப் லாம்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டெகிரேட் ஆகி வந்திருக்கு. ஸோ வேகனாரோட பேட்சிங் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் அப்படின்னு பார்க்கும்போது 1 2 இன்னொரு சென்சார் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இல்லைப்பா, ரெண்டு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா எதுவும் கிடைக்கலங்க. வேணும்னா நீங்கள் அக்சசரியில் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணுவோம். பூட் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து 312 லிட்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிதான ஒரு பூட் ஸ்பேஸ் தான் இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். 60-40 ஸ்பிளிட் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடைக்குதுங்க. உங்களுக்கு 60-40 ஸ்பிளிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி லக்கேஜ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு 2 பேர் தான் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக 60-40 ஸ்பிளிட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்சல் ட்ரே ஆக்சுவலாக கிடைக்குங்க, இங்கே கீழே வச்சிருக்கோம். பார்சல் ட்ரே ஆக்சுவலாக கிடைக்கும், நீங்கள் பார்சல் ட்ரேயும் வச்சுக்கலாம். ஸ்பேர் டயர் அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 165 70 14ங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் டயராக கொடுத்துருக்காங்க. அப்பா, வெயிலுக்கு ஏசி வைக்காம உள்ளே உட்காரவே முடியல, அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் காட்டு காட்டுன்னு காட்டுது வெயில்.
வெளியே வரையாடா மாவனே நீ அப்படின்ற மாதிரி வச்சு செய்து வெயில். சரி மக்களே, இன்டீரியர் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் தீமில் தான் போயிருக்காங்க. உங்களுக்கு சென்டர் டேஷ்போர்ட் மட்டும் பிளாக் அண்ட் பீச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோர் பேட் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பிளாக் தீமில் போயிருக்காங்க. டிப்பிக்கலாக உங்களுக்கு மாருதி நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய சுவிட்சஸ் தான். டெக்ஸ்சர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற டெக்ஸ்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அது என்ன ஷேப்பு ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் சின்ன சின்னதாக ஹெக்ஸிங் நல்லா பண்ணியிருக்காங்க. வாட்டர் பாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுக்க முடியும், அந்த மாதிரி தான் இருக்குது. டெட் பெடல் கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா ப்ராப்பரான டெட் பெடல் கொடுத்துருக்காங்க. ஏபிசி பெடல்ஸ்க்கான ஸ்பேசிங்கும் நல்லா இருக்குது. ஏன்னா இந்த வாகனம் எக்ஸல் ஆகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகாலிட்டிங்க. நான் சொல்கிறேன், அதெல்லாம் என்னென்னு காமிச்சு கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி வச்சிருக்காங்க. உள்ள உட்காந்தாச்சு. சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியலோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குது. ஸ்டீரிங்கில் வந்து உங்களுக்கு டில்ட் கிடைக்குது, டெலஸ்கோபிக் கிடைக்கல, டில்ட் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, அட்லீஸ்ட் அதாவது எடுத்துகிட்டு வந்திருக்காங்களே. ஓகே, ஆடியோ மவுண்டட் கண்ட்ரோல்ஸும் இருக்குது. எம்ஐடி கிளஸ்டர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்னதாக வந்து ஒரு டிஜிட்டல் யூனிட், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அனலாக்ல வந்து ஸ்பீடோமீட்டர் கிடைக்குது. ஃபைன், ஓகேவா இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப்க்கான பட்டனும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்துருக்கிற நாப்ஸர் குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. டேஷ்போர்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிளாஸ்டிக்கில் உங்களுக்கு பிளாக்ல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சில் போட்டிருக்காங்க. இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு 7 இன்ச் இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இதோட ஆடியோ குவாலிட்டி கேட்டுருவோம். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஆக்சுவலாக ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கர், ரியரில் டோர் பேடில் ஸ்பீக்கர் இருக்காங்க, இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது. ஓகே ஓகே, ஸோ ஆடியோ கேட்போம், அங்கே பாடுதான்னு கேளு. ஆடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குது. ஆண்ட்ராய்ட் ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே சப்போர்ட்டும் இருக்குங்க. அப்படியே கீழே வந்தோம்னா உங்களுக்கு ஒரு மேனுவல் ஏசி தான். ஏசி ஆல்ரெடி ஓடிட்டு தான் இருக்குது. சில்னஸ்லாம் நல்லா இருக்குங்க, நல்லா கொடுத்துருக்காங்க. கீழே இந்த இடத்துல ஒரு 12 வோல்ட் சார்ஜர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஸ்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்டெயின்மெண்ட் சிஸ்டமோட கனெக்ட் ஆகிருக்கிற ஒரு யூஎஸ்பி ஸ்லாட்டு, இது சார்ஜிங்க்கும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்டெயின்மெண்ட் சிஸ்டமுக்கு வந்து பென் டிரைவ் அந்த மாதிரி ஸ்லாட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கலாம். சின்னதாக ஃபோன் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ். கியர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாருதியில் கிடைக்கக்கூடிய தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குது ஹோல்ட் பண்ணுறதுக்கு. ஹேண்ட் பிரேக்ஸ் கிடைக்குது. இந்த இடத்துல ஒரு கப் ஹோல்டர் கிடைக்குதுங்க. ஓகே, ஏசி வென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா
தனித்தனியாக இருக்கு.
இது ஒரு பறவை மாதிரி இருக்குல்ல,
ஆமாம், ரெக்கை
பறவைக்கு ரெக்கை கொடுத்த மாதிரி. ஆமாம், அப்படிதான் பண்ணியிருக்காங்க பாரு, பறவைக்கு ரெக்கை கொடுத்த மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா இருக்கு ஆக்சுவலாக.
ஸ்பெசிஃபிக்காக வந்து டிரைவருக்கு தனியாக, இந்த சைடு தனியாக.
நல்லா கொடுத்துருக்காங்க. என்ன அப்படி டிரைவர் பிடிச்சி ஹோல்ட் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதை அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி மூஞ்சி வச்சிடணும். கைக்கு வச்சீங்கன்னா கை வரைகிற அளவுக்கு வந்து ஏசி அடிக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. ஆட்டோ டிமிங் ஐஆர்விஎம் இல்லை, ஒரு மேனுவல் ஐஆர்விஎம். கேபின் லேம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலஜனில் போட்டிருக்காங்க. மைக்கும் இங்கே தான் கிடைக்குது. வேனிட்டி மிரர் கிடைக்குதா? கோ டிரைவர் அந்த சைட் கிடைக்குது, இங்கே கிடைக்கல. க்ளவ் பாக்ஸ் பார்த்துடலாம். க்ளவ் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு குட்டி க்ளவ் பாக்ஸுங்க. ஃபைன். சீட்ஸோட ஃபேப்ரிக் குவாலிட்டிலாம் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. சீட் பெல்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் கிடையாது. நார்மலான ஒரு 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. அடுத்து செகண்ட் ரோ போய் உட்காருவோம். செகண்ட் ரோ போய் உட்காந்து எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே அடியில் ஆக்சுவலாக வந்து இந்த சைடில் இதுலேயே வந்து பார்சல் ட்ரே கொடுத்துருப்பாங்க. இந்த இங்கே இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. 1 kg கெப்பாசிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஹிடன் பிளேஸ்,
இங்க எதுக்குண்ணே கொடுத்துருக்கானுங்க? சரக்கு எது?
புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்பா. ஸோ அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஃபைன். ரியர் சீட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டரும் இருக்குது, ஒரு சின்ன நிக்னாக்ஸ் வச்சுக்கிற ஸ்பேஸும் இருக்குது. பா அப்படியே உள்ள ஏறி உட்காந்துக்கலாம். பாரு, லெக் ரூமும் நீ ரூமும் வந்து பார்த்தோன்னா தாராளமாக இருக்குது. தெரியுதா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லெக் ரூம் அண்ட் நீ ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக கொடுத்துருக்காங்க. அண்டர் தை சப்போர்ட் வந்து டீசெண்டாக இருக்குது. சென்டரில் ஹம்புமே மினிமலாக இருக்குது. என்னன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு காமன் மேன் வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் போகணும் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த ஹம்ப் கொஞ்சம் சின்னதாக இருக்குதா? ஸோ சென்டரில் ஒரு குழந்தை உட்கார வச்சுக்கலாம். இந்த சைடு ஒரு அடல்ட், இந்த சைடு ஒரு அடல்ட், ஒரு 5 பேர் மொத்தம் வந்து ஒரு 4 அடல்ட்டு ஒரு கிட் வந்து தாராளமாக உட்காந்து போக முடியும். 2 ஹெட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஹெட்ரெஸ்ட் இல்லை, உங்களுக்கு நார்மலாக தான் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் உட்காந்து வர முடியும். ஸோ ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஃப்ரண்ட்லேயுமே ஹெட்ரெஸ்ட் கிடைக்கல. ஸோ ஒரு ஸ்போர்ட்டி சீட்ஸ் அப்படிம்பாங்க. இல்லை ஹெட்ரெஸ்ட் கொடுக்கலன்னா ஸ்போர்ட்டி சீட்ஸ்னு சொல்லிட்டு. பட் ஓகேங்க, இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஓகே தான். கிராப் ஹேண்டில் கிடைக்கிது. லைட்ஸ்லாம் எதுவும் இல்லை, மேலே லைட்ஸ்லாம் எதுவும் கொடுக்கல. ரியரில் வந்து ஏசி கொஞ்சம் கிடையாது. பட் ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஃபோ வந்து ரியர் வருது, அதில் பிரச்சனை இல்லை. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்சின் ஹோல்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பேசஞ்சர் கிடைக்கும். சென்ட்ரல் இருக்கிற பேசஞ்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேப் சீட் பெல்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் வாகனத்தோட ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா இருக்குங்க. ஜிஎஸ் ஃபார்ம் இப்போ இந்த வேகனாரோட டிரைவபிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஸ் எப்படி இருக்குது, சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது, ஸ்டியரிங் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ஒரு காமன் மேன் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ அது எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன்.
கியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்லீக்காக இருக்குது. ஷிஃப்ட் பண்ணுறதுக்குலாம் அப்படியே பட்டர் ஸ்மூத்தாக இருக்குது. கிளச்சும் அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட இது 37,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நல்லா இருக்குது. ஸோ இப்போ ஓட்டி பார்த்துருவோம். ரிவர்ஸ் கேமரா கிடையாது, பட் ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங் வந்து ஸ்லோ ஸ்பீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்குது. ஓகே, ஓட்டுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேட்சாக இருக்கக்கூடிய ரோடு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா கம்ஃபர்டபுளாக தான் வச்சுக்குது சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும். ஒரு என்ஹெச்குள்ளே என்டர் ஆகிறோம். ஸோ இது வந்து ஒரு 1.2 லிட்டர் என்ஜின்ங்க. ஸோ பவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 லிட்டரை விட பெட்டராகவே இருக்கும். பாருங்க, அழுத்தன அப்படியே சீறிட்டு போயிட்டே இருக்கு. Japanese is Japanese is Japanese அப்படின்ற மாதிரி ஜாப்பனீஸோட இன்ஜின் இவங்களதா இருக்கட்டும், ஹோண்டாவதா இருக்கட்டும், செம்மையாக இருக்குங்க. ஓட்டுறதுக்கு டிரைவபிலிட்டிக்கு நல்லா இருக்கும். இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரேவ் ஹாப்பி இன்ஜின் தான். உங்களுக்கு வந்து பாருங்க 80 கிட்ட வந்துருச்சு. வண்டியோட லோ கர்வ் வெயிட்டுக்கு இந்த 88 bhp அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. ஒரு செகண்ட் கியர்ல ஸ்பீட் பிரேக்கர் எடுக்கிறேன் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடிக்கிறதெல்லாம் இல்லை. ஒரு ஓவர்டேக் அடிப்போமா? லாரி இருக்கு பாருங்க. கிளீனா புல் பண்ணதுங்க, நல்லா லீனியரா அப்படியே அந்த பவர் சர்ஜ் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ அரௌண்ட் 80 கிட்ட இருக்கிறோம். இது நம்ம எப்பவுமே எடுக்கிற ஒரு கார்னர் தான், அதே 80 ஸ்பீட்ஸ்ல எடுப்போம். ஓ, பாடி ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் பண்ணும்போது மேபி உங்களுக்கு தெரியல, பட் நார்மல் டிரைவிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காது. ஓகே, திரும்புவோம். ஸ்டீரிங் எந்த அளவுக்கு வந்து ஃபீட்பேக் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பாருங்க, ஸ்டீரிங் ஃபீட்பேக்லாம் வந்து பெரிதாக எதுவும் எதிர்பார்க்க முடியலைங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் சிட்டி யூசேஜுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் டு யூஸுங்க. ஃபீட்பேக் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஃபீட்பேக்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா டிரைவ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். பெப்பியான இன்ஜினுக்கு டிரைவ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். NVH பார்ப்போம். கிட்டத்தட்ட 80 கிட்ட வந்திருக்கும். பிரேக்ஸ் வந்து ஸ்லைட்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குது. டு the final byte விழுகிறப்போ அந்த கிரிப் இருக்குங்க, பிரேக்கோட அந்த பைட் இருக்கு. NVH அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து நான் 80 கிட்ட தான் வந்தேன். 80 கிட்ட வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா டயரோட நாய்ஸ் தான் கேட்குது. விண்ட் நாய்ஸ்லாம் வந்து உள்ள கிரீப்பின் ஆகல. நல்ல விஷயம்.
ஸ்டெபிலிட்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சஸ்பென்ஷன் வந்து கேலிப்ரேட் பண்ணி ஷார்ட் அவுட் பண்ணியிருந்தாங்கன்னா செம்மையாக இருக்குங்க இந்த வண்டியெல்லாம். இது என்னன்னா இதோட டார்கெட் ஆடியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மிடில் கிளாஸ், ஒரு நடுத்தர மக்கள், ஒரு காமன் மேன் எடுத்து ஒரு சிட்டி யூசேஜுக்கு தன் குடும்பத்தோட போய் வரதுக்கு, அதே மாதிரி ஒரு 70% சிட்டி, ஒரு 30% ஹைவே அந்த மாதிரி ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ப எல்லாமே இருக்கு. அவங்க இதை கண்டிப்பாக குறை சொல்ல மாட்டாங்க. நாம பெரிய பெரிய வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இதை வந்து ஒரு 100லேயோ 120லேயோ கார்னர் பண்ணோம் அப்படின்னா கம்பல்சரி பாடி ரோல் ஃபீல் ஆகும், எல்லாமே ஃபீல் ஆகும். பட் இந்த வண்டியோட டார்கெட் ஆடியன்ஸ் பொறுத்து நம்ம பார்த்தோம்னா கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் இன்னும் ஸ்லைட்டாக ஒரு துளி அஜைல எடுத்து போயிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஸ்டீரிங் ஆட்டோ ரீசென்டர் நடக்கவில்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா என்தியூசியாஸ்டிக்காக அந்த மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு நான் சொன்ன கான்செப்ட் தான். அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிட்டி யூசேஜை வந்து டார்கெட் பண்ணி தான் இந்த வாகனத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து இது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அப்பா அம்மாலாம் எடுத்து ஓட்டினாங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோங்க. ஸோ ஒரு 30 to 40 ஏஜில் இருக்காங்க, அவங்களாம் எடுத்து ஓட்டுறப்ப இந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்ல மாட்டாங்க. நாம பசங்க எடுத்து ஓட்டுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லுவோம். பட் இந்த வண்டியோட டார்கெட் ஆடியன்ஸான பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கம்பல்சரி ஒரு பிரச்சனையாக தெரியாது. பாருங்க, அழுத்துனா வண்டி போயிட்டே இருக்குங்க. இத்தனைக்கு என்ஜினுக்கு வந்து இன்சுலேஷன் கொடுக்கல, அப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு. இந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 61,000 வரைக்கும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க வேகனாருக்கு. ஸோ நல்ல ஒரு ஆஃபர்னு வச்சுக்கோங்களேன். 61,000 அதுவும் புது வண்டிக்கு அப்படின்றப்போ ஒரு நல்ல ஒரு ஆஃபராக தான் தெரியுது. அதில் வந்து 31,000 ரூபாய் வந்து கேஷ் ஆஃபர் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வேகனார் எடுக்கிற ஐடியா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. விசிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அப்ரைட் ஸ்டாண்ட்ஸில் உட்காந்து ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. கீழே குடியில் உட்காந்து ஓட்டுற ஃபீல்லாம் இல்லை. திரும்புறதுக்கு டேர்னிங் ரேடியஸ்லாம் ஓகே தாங்க. ஹை ஸ்பீட்ஸில் வந்து டேர்ன் பண்ணுறப்ப, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 30-40 கிட்ட வந்துட்டீங்கன்னா ஸ்டீரிங் ரீசென்டர் ஆக ட்ரை பண்ணுதுங்க. என்ன ஃப்ளூயிடிக்காக இருக்குது கியர் பாக்ஸு. மாருதி நிறுவனம் ஸ்லைட்டாக கொஞ்சம் அந்த டிரைவிங் டைனாமிக்ஸில் மட்டும் கொஞ்சம் இன்னும் ஸ்லைட்டாக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்றது என்னோட பர்சனல் அபிப்பிராயங்க. பாருங்க, ஹை ஸ்பீடு போகலாம், ஒரு 100 கிட்ட வந்துட்டு இருக்கிறோம். ஸ்டெபிலிட்டி பாருங்க, நல்லா தான் இருக்குது. 100 அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கிறதே பெரிய விஷயம். 100 ப்ளஸ்ல இருக்கிறோம். பிரேக்ஸ் கொடுக்குறோம் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக தான் போகுது, லெஃப்ட் ஆர் ரைட்லாம் எதுவும் ஒவையில.
ஃபியூவல் எக்கானமி அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு மைலேஜ் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு பார்த்தாலுமே நமக்கு பேர் மினிமம் 20 அப்படின்றது பேர் மினிமம் இங்கே கிடைக்குது. நல்லா பொறுமையாக ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு அந்த 1 லிட்டர் இன்ஜின்லாம் 24லாம் கொடுக்குது. இந்த 1.2 லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வெர்ஷன் போகிறீங்க வச்சுக்கோங்க, அந்த ஏஎம்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 22 ப்ளஸ்ங்கிறது சாதாரணமாக கொடுக்குறதா சொல்கிறாங்க. So affordable and day to day லைஃப்பில் வந்து ப்ராக்டிக்கலான ஒரு வாகனம் அப்படின்னா இந்த வேகனாரை வந்து பார்க்கலாம். ஸோ இன்னொரு ஸ்லாம் பண்ணுவோம். சூப்பராக இருக்குங்க ஓட்டுறதுக்கு, அருமையாக இருக்குது ஓட்டுறதுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேவ் நோட் கொடுத்தோம்னா அப்படியே பெப்பியாக திரும்புதுங்க. ஏன் இந்த பவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேனேஜ் பண்ணுது. ஸோ நிப்பாட்டிக்கலாம். ஸோ ஓவரால் வேர்டிக்ட் என்ன அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப்மே கொடுத்துருக்காங்க, ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ வாகனத்தை ஓட்டியும் பார்த்துட்டுங்க. ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் வந்து ஃபைனலாக இருக்கக்கூடிய முடிவு என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, ஒரு டால் பை ஸ்டாண்ட்ஸில் நீங்கள் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறீங்க, ஒரு பட்ஜெட் ஓரியன்டாக ஒரு அஃபோர்டபுள் பேக்கேஜில் எடுக்கணும் அப்படின்னா அந்த Wagon R வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு நல்ல ப்ரொபோஷனில் தான் பண்ணியிருக்காங்க. 1 லிட்டர் 3 சிலிண்டர் அப்படின்றதே போதுமானதாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் கொஞ்சம் பவரை சேர்த்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த 1.2 லிட்டர் 4 சிலிண்டர் போகலாம். அந்த அளவுக்கு பவரை வந்து பார்த்தீங்கன்னா இது ஹேண்டில் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா மேனேஜ் பண்ணுது, அப்படிதான் இருக்குது. ஃபியூவல் எக்கானமி தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது. அதே மாதிரி ப்ராக்டிகாலிட்டி Space வந்து பார்த்தீங்கன்னா அழகாக மேனேஜ் பண்ணியிருக்காங்க. தேவைக்கேற்ப ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 1500லேருந்து ஒரு 4500 ரூபாய் இவ்வளோ தான் சர்வீஸ் காஸ்ட் வரும். ஆவரேஜாக சர்வீஸ் காஸ்ட் இவ்வளோ தான் இருக்க போகுது. அதே மாதிரி வாரண்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 வருஷம் 40,000 கிலோமீட்டர் ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் சப்போஸ் எக்ஸ்டெண்டட் வாரண்டி போனீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் 1 லட்சம் கிலோமீட்டர் வரைக்குமே கிடைக்குங்க. பில்டு மட்டும் கொஞ்சம் பெட்டர் பண்ணி அடுத்தடுத்த லெவலில் இப்போ ரீசெண்டாக இருக்க கார் மாதிரி எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்கன்னா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ஸோ ஓவரால் ஆஸ் அ பேக்கேஜாக பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டால் பாய் ஸ்டாண்ட்ஸில் உங்களுக்கு வந்து ஒரு வாகனம் எடுக்கணும் அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் அப்படின்னா இந்த Wagon R வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வாகனமாக இருக்கும். வீடியோ முடிச்சுக்கலாம். எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற குடும்பம் இருக்குது. அதை சதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டடா, டேக் கேர், பாய்.